காலி பாட்டில். இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு செல்வதற்கு கிளம்புகையில் ஒவ்வொரு நாளும் தண்ணீர் பாட்டிலை நிரப்பிக்கொள்வது என் வேலை. இரவெல்லாம் பாட்டில் காலியாக இருக்கும். ஒவ்வொரு முறை அதில் தண்ணீர் பிடிக்கும் போதும் வெறுமையை தண்ணீரால் நிரப்புகிறேன் என்று தோன்றும். நாளின் முடிவிற்குள் அந்த பாட்டில் திரும்பவும் வெறுமைக்கு வந்து சேர்ந்துவிடும். காலி பாட்டில்களை சுமந்து வரும்போது உலகின் மிக அபத்தமான ஒரு செயலைப் போல இருக்கும். காலி பாட்டில்கள் வீடு திரும்பும்போது மெல்லிய குரலில் சத்தமிடுகின்றன. அந்த வெறுமை எளிமையானது இல்லை, அது ஒரு நடனம். காலி பாட்டில்கள் பல நேரம் காற்றோடு நடனமாடுகின்றன. பூமியின் விசையை பற்றி கொண்டு நழுவி போய்விடத் துடிக்கின்றன. காலி பாட்டில்களை உற்று நோக்குவது எளிதானது அல்ல. அது இன்மையை காட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த நிமிடங்களில் எனக்கு பயமாக இருக்கிறது. உலகம் காலியாகிக் கொண்டே இருக்கிறது. பேருந்து, திரையரங்கம், அலுவலகம், ரயில் நிலையம் என்று நிரம்பும் யாவும் அன்றாடம் வடிந்து காலியாகிவிடுகின்றன. வெறுமையின் நூறாயிரம் நாக்குகள் துடித்து கொண்டே இருக்கின்றன. நானாக சுய சமாதானம் செய்து கொள்கிறேன். வீட்டின் பாத்திரங்கள், குடங்கள், டம்ளர்கள், பாட்டில்கள் வெறுமையை தொடர்ந்து நினைவுபடுத்துகின்றன. பறவையிலிருந்து உதிரும் சிறகுகள் ஏன் மறுபடி அதே பறவையிடம் ஒட்டிக்கொள்வதில்லை? உதிர்ந்த இலைகளை ஏன் மரங்கள் மறந்துவிடுகின்றன? பூமியில் விழும் நட்சத்திரம் ஏன் ஆகாசம் திரும்புவதில்லை? குழப்பமான கேள்விகள் எனக்குள் எழுவதும் விழுவதுமாக இருக்கின்றன. நான் காலி பாட்டில்களை உள்ளுற வெறுக்கிறேன். அவை போல நானும் ஆகிவிடுவோனோ என்று பயமாக இருக்கிறது. அதே நேரம் அப்படி ஆகிவிட்டால் நன்றாக இருக்குமே என உள்ளுற ஆசையாகவும் இருக்கிறது. அடுத்தவர் பொருட்டு வாழ்வது அபத்தமானதுதானா? குழப்பமாகவே இருக்கிறது. முற்றும். காலி.